உண்மையிலேயே ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஹீரோக்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி இவர் ஒரு ஹீரோ மாநிலத்துக்கு. பாருங்கள், இவர் தான் நாட்டின் உண்மையான ஹீரோ. ரிக்ஷா ஓட்டுநர் அகமது அலிஜி. இவர் ஒன்பது பள்ளிகளை திறந்துள்ளார். தொழிலில் ரிக்ஷா ஓட்டுநரான அகமது அலி அசாமில் உள்ள கரீம்கஞ்சில் வசிப்பவர். வறுமை காரணமாக படிக்க படிக்க ப படிப்பை முடிக்க முடியவில்லை. ஆனால் வறுமையால் படிப்பை முடிக்க முடியாத குழந்தைகளை பார்த்து அவர்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று தோன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் தனது நிலத்தின் ஒரு பகுதியை விற்று சில நெருங்கியவர்களிடம் பணம் வசூலித்து தனது முதல் பள்ளியை திறந்தார். ஜனாப் அகமது அலி சாஹிப் இதுவரை ஒன்பது பள்ளிகளை திறந்துள்ளார். அவற்றில் ஐந்து ஆங்கில வழி பள்ளி பள்ளிகள். இதற்காக அவர் தனது முப்பத்தி ரெண்டு பிகா நிலத்தை இதுவரை விற்றுள்ளார். குழந்தைகள் படிப்புக்காக வெளியே செல்ல வேண்டியதில்லை என்பதற்காக அகமது அலிஜி தற்போ இப்போது தனது பகுதியில் ஒரு கல்லூரியை திறக்க யோசித்து வருகிறார். ஜனாப் அகமது அலி சாஹிப் பற்றிய தகவல்கள் கூகுளில் கிடைக்கின்றன. எந்த விளம்பரமும் இல்லாமல் ரகசியமாக தனது வேலையை செய்யும் தேசத்தின் உண்மையான வீரருக்கு வாழ்த்துக்கள். ஆ உண்மையிலே இது மாதிரியான ஏழை மக்கள், ஏழை ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர் இவர் வந்து இந்த அளவு சாதிக்க முடியும்னாக்க நாமெல்லாம் நினை நினச்சோம்னாக்க நம்மளால சாதிக்க முடியாதா? ஒரு ரிக்ஷா ஓட்டுனாலும் முடியுங்கிறப்ப நமக்கெல்லாம் இறைவன் வந்து எவ்வளோ சக்தியை கொடுத்துருக்கான், எவ்வளோ செல்வத்தை கொடுத்துருக்கான். ஒவ்வொருத்தவங்களும் முயற்சி பண்ணாக்க எவ்வளோ பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். அதாவது கல்வி அறிவு இல்லாத கிராமங்களை தேடி செல்லலாம், அந்த கல்வி அறிவு பெறாத மக்களை தேடி செல்லலாம், அவர்களுக்கு கல்வி அறிவை கொடுக்கலாம். எவ்வளோ சும்மா ஊர்லேயே இருந்துக்கிட்டு டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி காரியங்களை செஞ்சு நாட்டுக்கும் இந்த உலகத்துக்கும் வீட்டுக்கும் நன்மக்களாக வாழ இறைவன் அருள் புரிவானாக.